வணக்கம் குஞ்சுகளே, வணக்கம் குஞ்சுகளே, எப்படி இருக்கிறீங்கள்? நான் தான் உங்களோட தாயக தாத்தா கதைக்கிறேன். நான் நல்ல சுகமா இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த முறை பாருங்கோ, இந்த சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் நேரம் இது. அதுதானுங்கோ வார ஞாயிற்றுக்கிழமை இந்த தமிழர் புனர்வாழ்வுக்கழகம் சலங்கை என்ற ஒரு மாபெரும் அந்த பரத விழாவை நடத்துது. நாங்கள் எல்லாரும் போக இருக்கிறோம். நானும் போக போறேன். அதாவது வந்து இந்த பரத முனிவர் கண்டுபிடிச்ச இந்த பரதநாட்டியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து 24 வருஷமாக இவர்கள் நடத்திய இந்த சலங்கை நிகழ்வு இந்த முறை மாபெரும் பரத விழாவாக வெள்ளி விழா கொண்டாட்டம் காணுது பாருங்க. உங்களோட பிள்ளைகள் எல்லாம் அந்த நடன மணிகள் எல்லாம் ஆடுகிற அந்த அழக, அந்த அபிநயத்தை எல்லாத்தையும் பார்க்க நான் தாயக தாத்தா போறேன். நீங்களும் எல்லாரும் வரணும். வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு அந்த எங்களுடைய கலாச்சாரத்தை பேணுகின்ற அந்த அற்புதமான கலை தான் அந்த பரதநாட்டியம். அதை வந்து நாங்கள் போற்றி அவர்களுக்கு நாங்கள் உற்சாகம் கொடுக்கணும். உற்சாகம் கொடுத்து அவர்களுடைய அந்த வளர்ச்சியில நாங்கள் பங்கெடுத்து கொடுக்கணும். அதுதான் முக்கியம் பாருங்க. தமிழர் புனர்வாழ்வுக்கழகம் வார ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம் 9ஆம் தேதி பரத விழாவை நடத்துது. அது சம்பந்தமான அனைத்து விளம்பரங்களையும் வந்து அதை செய்திருக்கணும். அதுக்கான நேரம் எல்லாம், டேட்டுகள், அந்த அட்ரஸ் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும். நானும் போக போறேன். அந்த நாளையில பாருங்கோ, இந்த மனுஷி பத்மினி ஒரு நடனமணி பாருங்கோ. அவள் ஆடைக்குள் அவள் இந்த கண்ணசைவு, அவள் இந்த அங்க அசைவு, அவள் இந்த அபிநயங்கள் எல்லாவற்றையும் பார்த்துத்தான் நான் காதல்ல விழுந்தான். அந்த கலையில ரசிச்சு காதல்ல விழுந்து நின்ற பத்மினியை நான் கல்யாணம் கட்டினான். இன்று வரையும் அவள் என்னை பிரிஞ்சதும் இல்லை, அவள் இந்த கலையை நான் ரசிக்க மறந்ததும் இல்லை. இந்த மனுஷி பத்மினியும் இந்த முறை வாரன்னு சொல்லி இருக்கிறாள். அவளும் நானும் வந்து அந்த பரதநாட்டிய அந்த பரதமணிகளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்க இந்த கரகோஷம் தான். இந்த கரகோஷங்களை தெரிவிச்சு நானும் வாழ்த்து தெரிவிக்க போறேன். நீங்களும் வாங்கோ, நீங்களும் வந்து எல்லாரும் அந்த பிள்ளைகளோட திறமைகளை பார்த்து வியந்து அவர்களை பாராட்டுங்கோ. மறக்காதேங்கோ, வார ஞாயிற்றுக்கிழமை France தமிழர் புனர்வாழ்வுக்கழகம் நடத்துகின்ற இந்த மாபெரும் சலங்கை நிகழ்வு வெள்ளி விழா கொண்டாட்டம் 25வது வருஷமாக நடக்க போகுது. எல்லாரும் வாங்கோ, நானும் என் மனுஷியும் வாரன். நீங்களும் உங்களோட உறவினர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ. வாழ்த்துவோம், வரவேற்போம். அற்புதமான அந்த கலை, அந்த பரதநாட்டியத்துக்கு நாங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம். பாருங்கோ, அடுத்த ஒரு நிகழ்வுல உங்களை நான் சந்தித்துக் கொள்கிறேன். உங்களோட தாயக தாத்தா. நன்றி அன்பு உறவுகளே.
16 bis rue Aristide Briand, 93 600, Aulnay-sous-Bois. 16 bis rue Aristide Briand, 93 600, Aulnay-sous-Bois.